செப்டம்பர் மாதம் வந்துருச்சுனாலே பிக் பாஸ் குறித்த பேச்சு எங்கு திரும்பினாலும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்போது ஆரம்பம், யாரெல்லாம் பங்கு பெற போகிறாங்க, அவங்களுடைய சம்பளம் என்ன என்பது குறித்து பேசப்படும். இந்தியில் கடந்த வாரம் பிக் பாஸ் பத்தொம்போதாவது சீசன் தொடங்கி நடந்துட்டு வருது. தமிழில் வருகின்ற அக்டோபர் அஞ்சாம் தேதி முதல் பிக் பாஸ் ஒளிபரப்பாக இருக்குன்னு சொல்லப்படுது. இதற்கான ப்ரோமோ விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த பிக் பாஸ் எட்டை தொடர்ந்து பிக் பாஸ் சீசன் நைனையும் விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்க இருக்காரு. கடந்த சில வாரங்களாக இந்த பிக் பாஸ் நைனில் கலந்து கொள்ளும் போட்டியாளர்கள் குறித்த தகவல் வெளியாகி வருது. ஷபானா, உமேர், ஃபரீனா, வினோத் பாபு, நேகா உள்ளிட்டோர் பெயர்கள் இதில் அடிபடுது. கடந்த எட்டாவது சீசனில் கலந்துக்கிட்ட மக்களின் மனதை கவர்ந்தவர் தீபக். இவருடைய மனைவி சிவரஞ்சனி பிக் பாஸ் நைனில் போட்டியாளராக வர இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இவர் தனது கணவர் தீபக்கை பார்க்க பிக் பாஸ் எட்டு வீட்டுக்குள்ளே வந்தபோதே செம்ம ஃபன்னாக இருந்தது. அப்போதே பலரும் இவர் சீசன் நைனில் வர தகுதியானவர் என சொன்னாங்க. மேலும் மகாநதி சீரியல் கதாநாயகியாக நடித்து வரும் நடிகை லக்ஷ்மி பிரியாவும் போட்டியாளராக களமிறங்க இருக்காங்களாம். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலை. பொறுத்திருந்தான் பார்க்கணும் யார் யாரெல்லாம் உள்ளே வராங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு.